வணக்கம். கம்பராமாயணம் சுந்தர காண்டம் பகுதி 3. உள்ளத்தால் இருவரையும் ஒன்றுபடுத்திய அனுமன் கள்ளத்தால் அவளை ராமனிடம் சேர்க்க முடியும் என்று நினைத்தான். அதற்கு அவள் இசைவினை எதிர்பார்த்தான். அவன் பிள்ளை மதியை கண்டு அவள் எள்ளி நகையாடினாள். கடலிடை அரக்கர் வந்து எதிர்த்தால் உன் நிலைமை என்ன ஆகும்? கைப்பிள்ளையை இடுப்பில் வைத்துக் கொண்டு போராடும் தாயாகத்தான் நீ இயங்க முடியும். குழந்தையையும் கீழே வைக்க முடியாது, பகையையும் புறங்கொடுக்க செய்ய முடியாது என்று உணர்த்தினாள். நீ ஐம்புலன் அடக்கியவன் என்றாலும் ஆடவன் ஆடவன்தான். உன் தோள் மீது அமர்வது என் பெண்மைக்கு இழுக்கு என்று சுட்டிக்காட்டினாள். கோழை ஒருவன் தான் தாள என்னை சிறையெடுத்தான். கள்வனைப் போல சிறையெடுத்த அவனுக்கும் இறைமை உடைய உனக்கும் வேறுபாடு இல்லாமல் போய்விடும். நீ நல்லது செய்ய நினைக்கலாம், அல்லதாய் உன் செயல் முடியும். இதை சிந்தித்துப்பார். ராமன் அன்புக்கு அவனை இரையாக்குவது தன்மானத்துக்கு பெருமை. பெண்மை வீறிட்டு எழுந்தால் தீமைகள் அழியும். ராமனுக்கு இழுக்கு என கருதி அதற்கு அவள் வாய்ப்பு கொடுக்கவில்லை. ராமனின் வீரத்துக்கு மாசு கற்பிக்கிறாய் என்றாள். தப்பித்துச் செல்ல நினைப்பதை விட உயிர் விடுவதே மேல் என்பதை சுட்டிக்காட்டினாள். காவிய நாயகி கடுஞ்சொற்கள் அவனை அடக்கி வைத்தன. வீர மரக்குலத்தில் பிறந்த பாரத பெண்மணியை கண்டான். வாழ்க்கை கிடைக்கிறது என்பதற்காக அவள் தாழ்ந்து போக விரும்பவில்லை. வீர சுதந்திரம் வேண்டி நிற்கும் பேராண்மை அவளிடம் காணப்பட்டது. ராமனிடம் சொல்ல வேண்டிய செய்திகளை கனிந்த மொழிகளால் அனுமனிடம் அவள் சொல்லி அனுப்பினாள். சிறந்த என் மாமியருக்கு சீதை இறக்கும் போது உங்களை தொழுதாள் என்ற செய்தியை ராமன் என்பால் அருளில்லாத காரணத்தால் மறந்தாலும் நீ சொல்ல மறக்க வேண்டாம். அரசனாய் பிறந்ததால் உரிமை கொண்டு மற்றொரு தாரத்தை அவன் மணக்க நேரிடலாம். அதனை தடுக்க முடியாது என்றாலும் மறு தாரம் மனித இயல்பு படி குற்றம் என்பதை அவனுக்கு சாற்று. எழுதாத சட்டம் அவனை தடுத்து நிறுத்தும். அதில் எனக்கு நம்பிக்கை உண்டு. அவன் அதீத ஆடவன் என்பதை என்னால் மறக்க முடியாது. என்னை கரம் பிடித்து மணந்த நாளில் இந்த இப்பிறவியில் இரு மாதரை சிந்தையாலும் தொடேன் என்று எனக்கு தந்த வரத்தை எடுத்துச் சொல்க என்று கூறி ராமன் ஒரு லட்சிய புருஷன் என்பதை வற்புறுத்தி அறிவுறுத்தினாள். அரசு இருந்து ஆளவும் வீரசு கோலங்கள் பூண்டு அவனோடு உடன் வீற்றிருக்கவும் யான் கொடுத்து வைக்கவில்லை. விதி என்னை சதி செய்துவிட்டது என்று கழிவிறக்கமாய் உருகி உரைத்தாள். தூதுவன் என்ற எல்லையை மீறி தான் ஓதிய கருத்தை நினைத்து அனுமன் வருந்தினான். பெண்மை பேசும் நல்லுரைகள் அவன் நெஞ்சை குளிர்வித்தன. ராமனிடம் சொல்ல நினைக்கும் செய்திகள் உளவோ என்று அடக்கமாக கேட்டான். தாரம் அல்லன் என்று சொல்லி என்னை ஓரம் கட்டலாம். அதற்காக தன் வீரம் காட்டாமல் இருப்பது அவன் ஆண்மைக்கு இழுக்கு என்பதை நினைவுறுத்துக என்றாள். வாழ்வதா வீழ்வதா என்பதுதான் என் வாழ்க்கை பிரச்சனை என்றாள்.
நம்பிக்கை என்னை வாழ வைக்கலாம், அதற்கும் ஓர் வரையறை உண்டு. திங்கள் ஒன்று இங்கு இருப்பேன், அது தீர்ந்தால் என் உயிரை மாய்ப்பேன் என்று உறுதியாய் கூறினாள். என்னை பற்றியே நான் பேசுவதும் அதனால் அவரை ஏசுவதும் தவறுதான். அவரை நம்பி நான் ஒருத்திதானா உயிர் வாழ்கிறேன்? பட்டம் கட்டிக்கொண்டு அவர் பாரினை ஆள உலகம் அவரை எதிர்நோக்குகிறது. தாய்ப்பாசம் அவரை இழுக்கிறது. பரதன் அழுகை அவரை அழைக்கிறது. அவர் யாருக்காக வாழ்வது? கரை கடந்து தவிக்கும் என் துயருக்கு கரை காண முடியாது. கரையை கரைக்க அவருக்கு அக்கறை பிறக்கும் என்று எதிர்பார்க்க முடியாது. உற்ற கணவன் என்னை துறந்து கைவிட்டாலும் பெற்ற தந்தை என்னை நினைந்து அழாமல் இருக்க மாட்டார். அவருக்கு என் இறுதி வணக்கத்தை எம்புகா. உன் தலைவன் சுக்ரீவனுக்கு இந்த செய்தியை சொல்லுக. சுந்தர தோழனுக்கு மணிமூடி சூட்டி அழகு பார்க்க சொல், மாலை சூட்டி மகிழச் சொல் என்று கண்களில் நீர்மல்க தன் இறுதி செய்தியை சொல்லி அனுப்பினாள். அவள் நெஞ்ச அவலத்தை அஞ்சுனை மகன் அறிந்து வருந்தினான். அதை துடைக்க ஆறுதல் மொழிகளை கூறினான். நீ செப்புவது அனைத்தையும் ஒப்புக்கொள்ள முடியாது. மரணத்தை பற்றி சிந்திக்க இது தருணம் அன்று. திங்கள் ஒன்று நீங்கள் இங்கு தங்கி இருக்க தேவையில்லை. ஊன் உறக்கமின்றி தவிக்கும் புவிக்கு நாயகன் நீர் இருக்குமிடம் அறியா குறையே தவிர படையெடுக்க தடை ஏதும் இல்லை என்று ஆறுதல் கூறினான். நறுக்கென்று சொல்லத்தக்க நினைவுகளை சொன்னால் யான் உங்களை சந்தித்தமைக்கு சிறந்த சான்றுகளாக அமையும் என்று கூறினான். இந்திரன் மகன் சயந்தன் எங்கள் ஏகாந்தத்தின் இடை புகுந்து காக்கை வடிவில் என் யாக்கையை தொட்டான். புல் ஒன்று கொண்டு அப்புள்ளினை விரட்டினான் ராமன். இந்த செய்தியை சொல்லுக என்றாள். காக்கை ஒன்று தொட்டதற்கே அவன் பொறுமை காட்டவில்லை. அரக்கன் ஒருவன் சிறை வைத்திருப்பதை அவனால் எப்படி பொறுத்திருக்க முடியும் என்ற கருத்தை உண்டாக்க இந்த செய்தியை நினைவுபடுத்தினாள். எல்லாம் விதியின் செயல் என்று எண்ணி பெருமூச்சு விடும் அவள் இத்துன்பங்களுக்கெல்லாம் காரணம் யார் என்று எண்ணி பார்த்தாள். மாமியார் செய்த கொடுமை என்பதை சொல்லாமல் சொல்லி அனுப்புகிறாள். அன்பாக வளர்த்து வந்த தன் கிளிக்கு யார் பெயரிடுவது என்று ராமனை கேட்க அவன் தான் நேசித்து வந்த மதிப்புமிக்க அன்னை கேகையன் மகள் பெயரை வைக்கும்படி கூறியதை நினைவுபடுத்தினாள். அர்த்தமுள்ள நிகழ்ச்சியாக இது இருந்ததால் அதனை எடுத்துரைத்தாள். எந்த தாயை அவன் உயிரினும் மேலாக நேசித்தானோ அவளே அவன் வாழ்வுக்கு உழை வைத்தாள் என்பதை நாகரிகமாய் சுட்டிக்காட்டினாள். கணையாழியை தொடுத்த ராமனுக்கு அதற்கு இணையாய் தன் தலையில் சூடியிருந்த சூடாமணியை எடுத்து அவனிடம் தந்தாள். இது எங்கள் மணநாளை நினைவுபடுத்தும் அடையாளம் என்றாள். துகிலில் முடிந்து வைத்திருந்த அந்நகையை அவனிடம் தந்து விடை தந்து அனுப்பி வைத்தாள். நெருப்போடு விளையாடிய ராவணனுக்கு பாடம் கற்பிக்க விரும்பினான். மானிடர் இருவர் என்று மதித்து இடர் விளைத்த ராவணன் அவர் தம் ஆற்றலை அறிய வேண்டும் என்று விரும்பினான் அனுமன். சீதை இருந்த சோலை அது அவளுக்கு நிழலை தந்தாலும் அது சிறையாக இருப்பதை வெறுத்தான். அப்பொழிலில் இருந்த மரங்களை வேரோடு பிடுங்கி எறிந்தான். அவற்றை விண்ணில் எறிந்து வீடுகளில் விழச் செய்தான்.
ஊருக்குள் நுழைந்தான். விண்ணை முட்டும் மாடங்களை எரியிட்டு கொளுத்தினான். யானை, குதிரை, தேரி படைகள் இருந்த கொட்டில்களை எட்டி உதைத்து அழிவு செய்தான். வேள்வி மண்டலங்கள் வேதியர் இல்லாமலேயே நெருப்புகளை கக்கின. யார் இது செய்தது என்று கேள்விகள் எழும்படி அரக்கர் அழிவுகளை சந்தித்தனர். சீதைக்கு சோகம் விளைவித்த அசோகவனம் எரித்தழலுள் வைகியது. அதனை காவல் செய்த பருவத்தேவர் உருக்குலைந்து ஓடினர். சித்திர நகரின் எழில் சிதைந்து போனது. அரக்கர் அழிவு கண்டு ஓலமிட்டனர். ராவணனிடம் சென்று முறையிட்டனர். செய்தி அறிந்து செல்வக்கோமான் ராவணன் கிங்கரை அழைத்து அவனை வளைக்குமாறு ஏவினான். தோரண வாயிலில் இருந்த கணைய மரத்தை கொண்டு கிங்கரரை தாக்கினான். அவர்கள் உயிரை போக்கினான். சம்புமாலி என்ற படைவீரன் அனுமனை அணுகினான். அவன் படையுடன் அழிந்து இடம் தெரியாமல் மறைந்தான். பஞ்ச சேனாதிபதியர் என்ற படைத்தலைவர் அவனிடம் மோதி பஞ்சாய் பறந்தனர். ராவணன் இளைய மகன் அக்குகுமரன் களம் நோக்கி கால் வைத்தான். அவன் படைகள் அக்குவேறு ஆணிவேராய் சிதைந்தன. அனுமன் அவனை காலால் தரையோடு தரையாய் தேய்த்தான். அவனும் வீர மரணம் அடைந்தான். அக்குகுமரன் இறந்த செய்தி மண்டோதரியை கையறு நிலை பாட வைத்தது. ஒப்பாரி வைத்து அழ வைத்தது. ராவணன் கடும் சினம் கொண்டான். தம்பி இறந்த செய்தி கேட்டு இந்திரசித்து மிக்க சீற்றம் கொண்டான். போர் மேற்கொண்டான். அவன் தேர் தரையோடு தரையாயிற்று. படைகள் இழந்து பார்வேந்தன் மகன் தன் கையில் இருந்த மந்திர வலிமை வாய்ந்த பிரம்மாத்திரத்தை ஏவினான். அதன் மந்திர சக்திக்கு ஆட்பட்டு அனுமன் அடங்கி கட்டுண்டான். கட்டுண்டான் என்பதை விட கட்டுப்பட்டான் என்பதே பொருத்தம். அடங்கியவன் போல் நடித்தான். நடிப்பு வெற்றி தந்தது. 4 தெருக்கள் வழியே அவனை இழுத்துச் சென்றனர். அவனை கொல்லாமல் இழுத்து வருக என்று ராவணன் ஆணையிட்டான். ராவணனை அவன் அத்தாணி மண்டபத்தில் நேருக்கு நேர் சந்தித்தான். அனுமன் அவனை காணும் வாய்ப்புக்கு அகமகிழ்ந்தான். அவனை கொள்வதற்கும் வெல்வதற்கும் ராமன் ஒருவனால் தான் முடியும் என்பதை கண்டான். விரைவில் விடுபட்டு ராமனுக்கு செய்தி சொல்ல விரும்பினான். அத்திரத்தை முறித்து கொண்டு வெளிவருவது வேத விதிக்கு முரணாகும். அதனால் பொறுத்திருந்தான். கட்டுண்டோம் காலம் வரும் என்று காத்திருந்தான். தூதுவனாய் வந்த நீ துயர் விளைவிக்கும் அழிவினை ஏன் செய்தாய் என்று இலங்கையர்கோன் கேட்டான். கட்டுக்காவல் மிக்க உன்னை சந்திக்க இதுதான் வழி என கண்டேன். அரச மரியாதையுடன் உன் ஊர் பொதுமக்கள் ஊர்வலம் நடத்தி என்னை உன்னிடம் அழைத்து வந்தனர் என்றான். அவன் ஆணவ பேச்சை கேட்ட அரசன் அவனை கொல்லுமாறு ஆணையிட்டான். பாரத கதையில் துரியோதனன் அருகில் துச்சாதனன் இருந்தான். வேடிக்கை பார்க்கும் வீரன் கர்ணன் இருந்தான். தடுத்து பேச ஒரு விதுரன் தான் அங்கு இருக்க முடிந்தது. இங்கே வீடணன் விதுரனாய் செயல்பட்டான்.
மாதரையும் தூதுவரையும் கொல்வது அரச நீதியாகாது என்று சாத்திரமறிந்த அவன் நீதியை எடுத்துரைத்தான். இந்திரசித்து பிரம்மாத்திரத்தால் கட்டுண்டவன். வெட்டுண்பது வேத நெறியாகாது. அதனால் வேறு கயிறுகளை கொண்டு கட்டுமாறு கட்டளையிட்டான் ராவணன். அவனை கொல்வதை விட அவன் வாளை ஒட்ட நறுக்குவதே தக்கது என்றான். நம் வீரத்தை மாற்றாரிடம் விளம்ப அவனை திரும்ப அனுப்புவதே மேல் என்று விளக்கம் கூறினான். தங்கையை ராம இலக்குவர் அங்கபங்கப்படுத்தியது போல இவன் வாளுக்கு நெருப்பு வைப்பதே உகந்தது என்று கூறினான். மந்திரத்தின் கட்டு அவனை விட்டு நீங்கியது. மாந்தரின் கட்டு அவனை கட்டியது. வீதி தோறும் அவன் இழுத்துச் செல்லப்பட்டான். அப்பொன்னகரின் எழிலும் பரப்பும் அவன் காண முடிந்தது. நகரத்தின் நடுப்பகுதியில் அவனை நிற்க வைத்தனர். அவன் வாளுக்கு துணி சுற்றி அதில் நெருப்பு வைத்தனர். சீதைக்கு இச்செய்தி எட்டியது. அவள் அங்கியங் கடவுளை அவனிடம் தனிந்து நடக்குமாறு வேண்டினாள். அவன் அதற்கு பணிந்து அவனுக்கு ஊறு விளைவிக்கவில்லை. அனுமன் ஊருக்கு தீ வைத்தான். இலங்கை பற்றி எரிந்தது. சுட்டது குரங்கு, கெட்டது கடிநகர் என்ற செய்தி எங்கும் பரவியது. பற்றுதீர் அவனை எற்றுதீர் என்று ராவணன் இட்ட ஏவலால் அவனை வீரர் தொடர்ந்தனர். சீதை தங்கியிருந்த இடத்துக்கு நெருப்பு செல்லவில்லை. கற்பின் பொறுப்பு அவளுக்கு அரணாய் அமைந்தது. அனுமன் குறையின்றி சேர வேண்டுமே என்று தெய்வங்களிடம் முறையிட்டாள். பவளமலையிலிருந்து சென்று மைனாக மலைக்கு தாவினான். அங்கு அதன் விருந்தினனாய் களைப்பு ஆறினான். அங்கிருந்து மகேந்திர மலைக்கு தாவினான். அனுமனை கண்ட வானர வீரர் உவகை கொண்டனர். ஆரவாரம் செய்து கடல் ஒளியை கரையில் எழுப்பினர். அவன் வாய் திறந்து பேசவில்லை. அவன் தோற்றமே அவன் ஏற்றத்தை உணர்த்தியது. ஞான நாயகன் தேவி கூறினால் நன்மை என்றான். அதனால் சீதையை அவன் கண்டு வந்ததை அறிந்தனர். அவன் உடல் வடுக்கண் அவன் வீர செயல்களை விளம்புகின்றன. வானில் எழுந்த புகை அவன் இலங்கைக்கு தீ மூட்டியதை காட்டுகிறது. சீதை அவனுடன் திரும்பவில்லை, அது பகைவரின் படை வலிமையை காட்டுகிறது என்று வாலி மைந்தன் அங்கதனும் கரடிவேந்தன் சாம்பவானும் உரைத்தனர். சீதை தன் பொறுமையாலும் சீலத்தாலும் தன் கற்பின் திறத்தை நிலைநாட்டிவிட்டாள் என்று கூறினான். அதனால் பிறந்த வீட்டுக்கும் புகுந்த வீட்டுக்கும் பெருமை தேடி தந்திருக்கிறாள். எனக்கும் அதனால் பெருமை உண்டாகிறது. தன்னை தனிமை செய்த ராவணன் வன்குலத்தை கூற்றுக்கு தர இருக்கிறாள். வானரர் குலத்தை வாழ்வித்தாள் என்று சொல்லி அவள் இருந்த காட்சியை அனுமன் ராமனிடம் தெரிவித்தான். காவியத்தின் நீதியை தொடக்கூடிய நிலையில் அனுமன் கூற்று இருந்தது. சீதை மண்மகன் தந்த மாமகள்.
அவள் விண்மகளிரையும் உயர்த்திவிட்டாள் என்றான். பெண் இனத்துக்கே அவளால் பெருமை சேர்ந்துவிட்டது என்று கூறினான். கணையாழி கொடுத்ததை பெற்றுக்கொண்டு அவள் உள்ளம் குளிர்ந்ததை எடுத்து கூறினான். அவ்வாறே அவள் தந்து அனுப்பிய சூடாமணியை ராமன் கையில் தந்தான். ராமன் உள்ளம் பூரித்தான். உவகைக்கு எல்லையே இல்லை. அந்த மகிழ்ச்சியில் அவன் ஆழ்ந்து போகாமல் சுக்ரீவன் செயல்பாட்டுக்கு தூண்டிவிட்டான். ஐயனே கேள், தலைவியை நாம் எளிதில் மீட்க முடியும் என்று அறிந்த பின்பும் அடங்கியிருப்பது தக்கது அன்று. போருக்கு புறப்பட செயல்படுவோம் என்று உரைத்தான். எழுக வெம்படை என்றான். ஏய் என்னும் அளவில் கடல் போன்ற சேனை தென் திசை நோக்கி புறப்பட்டது. இத்துடன் சுந்தர காண்டம் முடிவடைந்தது. மீண்டும் யுத்த காண்டத்தில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.